Welcome to FSM Craft Tamil. So இந்த மாதிரி பேப்பர்ஸ் வச்சு தான் நம்ம இப்போ reuse idea நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ ஒன் சைட் பிக்சர் இருக்குது, ஒன் சைட் பிக்சர் இல்லாமல் இருக்குது. ஸோ பிக்சர் உள்ளே உள்ள பக்கத்தை வந்துட்டு இந்த மாதிரி நான் வந்துட்டு மடித்து எடுத்துக்கிறேன். நாலு பக்கமும் இந்த மாதிரி மடித்து எடுத்துட்டு இதை நான் வந்துட்டு லெவல் பண்ணிக்கிறேன். கரெக்டாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கப்புறமா உள்ளே வந்துட்டு ஃபெவிகம் வச்சு நான் வந்துட்டு ஒட்டி விட்டுக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு சைடும் ஃபெவிகம் வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு பேப்பர் எடுத்து இந்த மாதிரி ஹார்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது சும்மா பேசிக்காக எடுத்திருக்கேன். இதை வச்சு இந்த மாதிரி ரெட் கலரில் ஹார்ட்டை அப்படியே கட் பண்ணி நான் வந்துட்டு எடுத்துக்கிறேன். இது நமக்கு ஒரு ஹார்ட் மாதிரி நமக்கு வந்து கிடச்சிரும். ஸோ இதை நான் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கலர் கலராக இருக்கிற பேப்பர் எல்லாமே ஹார்ட் ஷேப் அண்டு இந்த மாதிரி ஃப்ளவர் ஷேப்பில் நான் வந்துட்டு பஞ்ச் பண்ணி எடுத்திருக்கேன். பஞ்சிங் மிஷின் வச்சு தான் பஞ்ச் பண்ணி எடுத்திருக்கேன். அண்ட் இந்த மாதிரி லீஃப் மாதிரி பச்சை கலரில் வரைஞ்சி லீஃபாகவும் நான் வந்துட்டு எடுத்திருக்கிறேன். இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே இந்த பேக்கிங்க்கெலாம் வரும்ல, அந்த மாதிரி அட்டை தான் நான் வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஒன் சைட் பிக்சர் இருக்குது, ஒன் சைட் பிக்சர் இல்லை. ஸோ இந்த மாதிரி நான் வந்துட்டு மடக்கி நான் வந்துட்டு எடுத்துக்கிறேன். அந்த கார்டு வச்சே தான் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். அதை விட கம்மியான அளவான மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். பிக்சர் இருக்கிற எல்லாமே வந்துட்டு உள்ளே போயிடும். ஒன் சைடு வந்துட்டு ப்ளைனாக இருக்கும், ஒன் சைடு வந்துட்டு பிக்சராக இருக்கும். ஸோ நான் வந்துட்டு இந்த சைடு ஒரு கட்டும் அண்ட் இந்த சைடு ஒரு கட்டும் நீங்கள் வந்துட்டு லைட்டாக ஒரு ஹாஃப் இன்ச்சஸ் நீங்கள் வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணால் போதும். இது அப்படியே நான் வந்துட்டு மடித்து விட்டுக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் கண்டினியூஸாக பார்த்தா தான் தெரியும் என்ன மாதிரி நான் வந்துட்டு பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அட்டையுமே வந்துட்டு லெவல் பண்ணிக்கிறேன். ஸோ இதையும் இந்த இடத்துல ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதை அப்படியே வெளியே எடுத்து விட்டுக்கிறேன். இதில் வந்துட்டு உங்களுக்கு இந்த ஃபோல்டிங் மட்டும்தான் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு நான் அளவு தான் நான் வந்துட்டு வச்சு பார்க்குறேன். இன்னும் வந்துட்டு ஸ்டிக் பண்ணலை. ஸோ நம்ம ஏற்கனவே பண்ண ஒரு அட்டைக்கு மேலே இதை வந்துட்டு இந்த மாதிரி நான் வந்துட்டு வச்சு பார்க்குறேன். ஜஸ்ட்டு சைஸஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு ஸ்டிக் பண்ணி பார்க்குறேன். நெக்ஸ்ட்டு சேம் அதே பேப்பரை எடுத்து இந்த இடத்துல ஒரு ஃபோல்டு வந்து கொடுக்குறேன் இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி 4 லேயர் வர்ற மாதிரி ஒரு ஃபோல்டு. ஃபோல்ட் பண்ணது எல்லாத்தையுமே அப்படியே ஆப்போசிட்டில் எம்போஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த இடத்துல 1 இன்ச்சஸ் மட்டும் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த சைடு ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஃபெவிகம் வச்சு தான் நான் வந்துட்டு ஸ்டிக் பண்ண போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு வந்துட்டு புரிஞ்சிடும் எந்தெந்த இடத்துலலாம் நான் வந்துட்டு ஃபோல்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தாலே உங்களுக்கு வந்துட்டு புரிஞ்சிடும். ஸோ இந்த ஃபோல்ட் பண்ணதை வந்துட்டு ஃபஸ்ட்டு கம் வச்சு ஸ்டிக் பண்ணிக்கிறேன்.
அதுக்கப்புறம் அப்படியே ஆப்போசிட் சைடில் இந்த இடத்துலையும் கொஞ்சமாக அந்த ஃபோல்டு வருதுல்ல, அது வந்துட்டு வெளியே வரும். ஸோ இந்த இடத்துலையும் அதே மாதிரி அந்த இடத்துலையும் வந்துக்கிட்டு கம் வச்சு தடவிக்கிறேன். இதுக்கு மெஷர்மெண்ட் எதுவுமே கிடையாது, ஜஸ்ட்டு ஃபோல்டிங் மட்டும் தான் நமக்கு. இந்த greeting கார்டுக்கு வெளியே வராத அளவுக்கு நம்ம இதை எல்லாமே வந்துட்டு ரெடி பண்ணணும். அதுக்கு தான் நான் வந்துட்டு க்ளோஸ் பண்ணி பார்த்தது. ஃபஸ்ட்டே நான் வந்துட்டு இதை செட் பண்ணி பார்த்தது. அதுக்கப்புறம் இந்த இடத்துலையும் நான் வந்துட்டு கம் வச்சு தடவிக்கிறேன். ஒரு எம்போஸ்டான greeting card வந்து கிடச்சிருக்கு. இதை நம்ம அப்படியே வந்துட்டு கொஞ்சம் நேரம் காய விட்டுருங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்க்கலாம். இதை வந்துட்டு ஃபஸ்ட்டு காயட்டும். ஸோ அதுக்கு அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த கார்னர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு டிசைன் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் வந்துட்டு இந்த ஜிக்ஸாக் சிஸ்ஸர் தான் நான் வந்துட்டு எடுத்திருக்கேன். இது இல்லைனா கூட பரவாயில்ல, நம்மளே சிஸ்ஸர் வச்சு கட் பண்ணலாம். ஸோ ஆனால் ஜிக்ஸாக் சிஸ்ஸர் என்கிட்ட இருக்கிறதுனால இந்த கார்னர்ஸை வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த கார்டோட 4 கார்னர்ஸையுமே ஜிக்ஸாக் சிஸ்ஸர் வச்சு கட் பண்ணிட்டேன். ஸோ டிசைனுக்காக தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அப்புறம் பஞ்சிங் மிஷின் வச்சு நான் வந்துட்டு பஞ்ச் பண்ண ஃப்ளவர்ஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி கார்னர்ஸில் நான் வந்துட்டு ஒட்டி விட்டுக்கிறேன். இது நம்மளோட இமேஜினேஷன் தான். ஸோ இந்த மாதிரி கார்னர்ஸில் நான் வந்துட்டு ஒட்டி விட்டுக்கிறேன். 4 கார்னர்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு ஒட்டி விட்டுக்கிறேன். நீங்கள் மல்டி கலர்ஸ் கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். முன்னாடியே வந்துட்டு இந்த லீஃப் மாதிரி நான் வந்துட்டு கட் பண்ணல, ஸோ அதை ஃபஸ்ட்டு லீஃப் மாதிரி இந்த மாதிரி கார்னரில் வந்துட்டு ஒட்டி விட்டுக்கிறேன். ஃப்ளவரும் அப்புறம் அந்த கார்னரில் லீஃப் இருக்கிற மாதிரி நான் வந்துட்டு செட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு 3 ஃப்ளவர்ஸ் வச்சு அதுக்கப்புறம் லீஃப் வச்சு செட் பண்ணிக்கிறேன். சென்டரில் வந்து இந்த ஹார்ட் வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். அப்புறம் அங்கங்கே குட்டி ஹார்ட்ஸும் நான் வந்துட்டு ஒட்டி விட்டுக்கிறேன். இது எல்லாமே அந்த reuse அட்டையிலேருந்து தான் நான் வந்துட்டு கட் பண்ணி எடுத்தேன். இதை இன்னும் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக இருக்கிற பீசஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த சென்டரில் வர்ற மாதிரி நான் இதை வந்துட்டு ஸ்டிக் பண்ண போகிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சமாக அந்த ஹார்ட் ஷேப் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி வி ஷேப்லேயும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை அப்படியே சென்டரில் நான் வந்துட்டு ஸ்டிக் பண்ணி விட்டுக்கிறேன். இதில் மாம்னு நான் வந்துட்டு எழுதிக்கிறேன். நீங்கள் பர்த்டே கொடுக்குறதா இருந்தால் ஹாப்பி பர்த்டே நீங்கள் வந்துட்டு எழுதிக்கலாம். ஃப்ரெண்டோட நேம் எழுதிக்கலாம். நீங்கள் யாருக்கு நீங்கள் வந்துட்டு கிஃப்ட் பண்ணுறீங்களோ அவங்களோட நேம் கூட இதில் நீங்கள் வந்துட்டு எழுதிக்கலாம் நடுவில் சென்டரில்.
நெக்ஸ்ட்டு இந்த கார்டை வந்துட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த நடுவில் சென்டரில் பிடிச்சி ஒரு கட்டு ரெண்டையுமே வந்துட்டு க்ளோஸ்டாக பிடிச்சிட்டு, ஸோ இந்த சைடு ஒரு கட் அண்ட் அந்த சைடு ஒரு கட். நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ இந்த சைடு ஒரு கட்டும் அண்ட் ஆப்போசிட் சைடு ஃபுல்லாக கட் பண்ணலை, ஹாஃப் விட்டுட்டு தான் கட் பண்ணுறேன் இந்த மாதிரி. ஸோ ஒரு 1 இன்ச்சஸ் அந்த மாதிரி தான் கட் பண்ணுறேன். கொஞ்சமாக வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ கட் பண்ணிவிட்டு காட்டுறேன், உங்களுக்கு வந்துட்டு புரியும். எட்ஜஸ்டில் போகல, இந்த அளவு தான் நான் வந்துட்டு கட் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே நான் மடக்கி விட்டுக்கிறேன். கட் பண்ணதை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், உங்களுக்கு வந்துட்டு ஓரளவு புரியும். நம்ம என்னென்னா அந்த ஃபோல்டிங்லேயே வந்துட்டு ஒரு நடுவில் ஒரு இது வந்துட்டு உருவாக்கியிருக்கோம். அதை அப்படியே ஆப்போசிட் சைடில் நான் வந்துட்டு மடக்கி விட்டுக்கிறேன், ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கிறேன் இந்த மாதிரி. ரெண்டு சைடும் அதே மாதிரி ஆப்போசிட் சைடில் ஃபோல்ட் பண்ணி நம்ம எடுத்து பார்த்தோன்னா இது ஒரு எம்போஸ்டாக நமக்கு வந்துட்டு ஒரு கார்டு வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கும். இது எல்லாமே டெக்கரேஷன் பர்பஸ்க்காக பஞ்ச் பண்ண எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டேன். இது எல்லாமே ரீயூஸ்லேருந்து பஞ்ச் பண்ணி எடுத்தது தான். ஸோ இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நடுவில் வந்துட்டு எம்டியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ 2 மார்க்கர் எடுத்து நடுவில் வந்துட்டு ஒரு ஹார்ட் அந்த மாதிரி போட்டு விட்டுக்கிட்டேன். நடுவில் மட்டும் ஒரு சென்டரில் ஒரு ஹார்ட் போட்டேன் இந்த மாதிரி. ஸோ இந்த சைடு ஒரு ஹார்ட், அந்த சைடு ஒரு ஹார்ட் போட்டுற வேண்டியதுதான். இந்த பஞ்சிங் மிஷின் அன்பாக்சிங் பண்ணி நான் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். என்ன ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் சொல்லியிருப்பேன். இந்த எம்டி பீசஸ்லாம் ஃப்ரெண்ட்ஸுக்கு குவைட்டு, மாமுக்கு கொடுக்குறதா இருந்தால் மாமுக்கு ஏதாவது வேர்ட்ஸ் அந்த மாதிரி நம்ம வந்துட்டு எழுதிக்கலாம். நான் வந்துட்டு இப்போ என்ன பண்ணுறேன்னா ஃபுல்லாகவுமே வந்துட்டு ஒரு ஹார்ட்டாக போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கர் வச்சு ஃபுல்லாக ஹார்ட் போட்டு விட்டுக்கிறேன். மார்க்கர் எடுத்து இந்த பார்டரில் நான் வந்துட்டு வரைஞ்சிக்கிறேன். ஒரு எம்போஸ்டாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கார்னர்ஸில் மட்டும் ஒரு கோடு போட்டு விட்டுக்கிறேன். பர்பிள் அண்டு பிங்க் தான் இதுக்கு நான் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கார்னர்ஸ் எல்லாம் கோடு போட்டதுக்கப்புறம் இன்னுமே வந்துட்டு க்யூட்டாக அழகாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃபினிஷ்டு இப்படி தான் இருந்துச்சு. இந்த மாதிரி reuse பொருட்களை வச்சு நம்ம எந்த காசுமே செலவு பண்ணாமல் சூப்பரான ஒரு கார்டு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதை நம்ம கிஃப்டாகவும் நம்ம வந்துட்டு கொடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு கண்டே பிடிக்க முடியாது நம்ம இந்த reuse ப்ராடக்ட் வச்சு தான் இது பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.